Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ஒரு பூ வீடியோ தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் மல்லிகைப்பூவை வச்சு என்னுடைய பையனுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக சின்ன மாலை தாங்க ரெடி பண்ண போகிறேன். கடையில் இந்த மாலை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு இரநூறுவாய்க்கு மேலேயாவது வருங்க. இது ஒரு முப்பது ரூபா மல்லிகைப்பூலேயே ஈஸியாக மாலை வந்து கட்டிடலாங்க. ஒரு பத்து வரி வர அளவுக்கு நூல் எடுத்துகிட்டு அந்த நூலில் கொஞ்சமாக விட்டுட்டு இன்னொரு நூலை வந்து கட்டி விட்டுறேன். ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு நல்லா டைட்டாக வந்து அந்த ஒத்த நூலை வந்து கட்டிடுங்க. அந்த ஒத்த நூலில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த நூல் வந்து நூல் கண்ணிலேயே அப்படியே இருக்கட்டும், லாஸ்ட்டாக கட் பண்ணால் போதும். அந்த சின்னதாக இருக்கிற நூல் மட்டும் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அந்த முடிச்சுக்கு மேலேயே ஸ்ட்ரைட்டாக ஒரு பூ வச்சு ஒரு சுற்றி சுற்றிட்டு அந்த காம்புக்கு லெஃப்ட் சைட்லேருந்து எடுக்கணும் நூலை. இன்னொரு பூ வைக்கிற பாருங்கள், அதையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ரெண்டு காம்புக்கு இடையிலேருந்து நூலை எடுக்கணுங்க. ஒவ்வொரு தடவையும் பூ வச்சுட்டு அதை ஒரு சுற்றி சுற்றி எடுக்கும்போது அந்த கட்டை விரலை லைட்டாக வந்து வலது பக்கமாக தள்ளி விடணுங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி வலது பக்கமாக தள்ளி விட்டால் மட்டும்தான் பூ வந்து உருண்டையாக வரும், இல்லைன்னா ஒரே சைடாக வந்துடுங்க. ஒரு பூவை வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு லைட்டாக அந்த கட்டை விரலில் வந்து அந்த காம்பை வலது பக்கமாக இப்படி தள்ளி விட்டுருங்க. பூ வைக்கிறது ஸ்ட்ரைட்டாக தாங்க வைக்கணும். இதே மாதிரியே தான் ஃபுல்லாகவே கட்டிட்டு வரணும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பூவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காம்பு உள்ளே தள்ளி வச்சு கட்டுங்க. இல்லை சின்னதாக இருக்குது அப்படின்னா மீடியமாக வச்சு கட்டலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ரவுண்டு வேணும் அப்படிங்கிறத பொறுத்து, ரொம்ப மொந்தமாக வேணும் அகலமாக வேணும்னா நீங்கள் நல்லா காம்பு தள்ளி வச்சு கட்டுங்க. இல்லை உங்களுக்கு குறுகலாக குட்டியாக வேணும் அப்படின்னா காம்பு நல்லா உள்ளே தள்ளி வச்சு கட்டிக்கலாங்க. இதே போலவே நான் ஒரு உள்ளங்கை அளவுக்கு பூ கட்டியிருக்கேங்க. இதுக்கு அடுத்தது ரோஸ் வைக்கணும். ரோஸை வந்து அப்படியே முழுசாக வச்சோம் அப்படின்னா மல்லிகைப்பூவை விட ரோஸ் வந்து ரொம்ப பெருசாக வெளியே நீட்டின மாதிரி தெரியுங்க. அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் மாலைக்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா அந்த எதழை வந்து பிச்சு மல்லிகைப்பூவை எப்படி கட்டணுமோ அதே மாதிரி கட்டுறேன். ஒரு இதெல்லாம் வச்சா பூ வந்து அறுந்து போயிருங்க. ரெண்டு மூணு இதழாக எடுத்து ஒன்றா சேர்த்தி வச்சு அதே மாதிரியே மல்லிகைப்பூ எப்படி வைப்போமோ அதே மாதிரி வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து ரெண்டு பூக்கு நடுவில் வரணும் அப்படிலாம் கூட கிடையாதுங்க. அந்த சுற்றுறது மட்டும் பூ மேலே நூல் வர மாதிரி வச்சு நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து திருப்பி திருப்பி விட்டு கட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா உருண்டையாக அழகாக மாலை கட்டுறதுக்கு வருங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா அந்த கட்டை விரலில் வந்து அந்த காம்பை திருப்பி விட மாட்டோம். அப்போ ஒரே சைடாக வரும், மாலை கட்டவே வராதுங்க, உருகி வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் கட்டை விரலை தள்ளி விட்டு கட்டுறீங்க அப்படின்னா சூப்பராக கடையில் கட்டுற மாதிரி அழகாக மாலை கட்டி பழகிடலாங்க. நான் என்னோடய பையனுக்கு குட்டியாக மாலை கட்டுறேங்க குழந்தைக்கு. அதனால வந்து நான் ரோஜா இதில் பிச்சு வச்சு கட்டுறேன். இதே நீங்கள் பெரிய மாலையாக சம்மங்கி பூவில் செவ்வந்தி பூவெலாம் கட்டுற மாதிரி இருந்தால் முழு ரோஸை வச்சு கட்டலாங்க. அது இன்னும் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ லாஸ்ட்டு பூ அதே மாதிரியே மல்லிகைப்பூ கட்டியிருக்கேன். ரெண்டு சைடும் ஒரே அளவில் வந்து ஜோ ரோஜா இதழ் வேறு மாதிரி வச்சுக்கோங்க.
லாஸ்ட்டாகவும் நல்லா மல்லிகைப்பூ வச்சு எப்போவுமே லாஸ்ட் சுற்றுக்கு எப்படி ரெண்டு முடிச்சு போடுவோமோ அதே மாதிரி சுற்றுறது கூட ரெண்டு தடவை சுற்றிட்டு ஆப்போசிட்டில் ரெண்டு சைடு இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா டைட் ஆகிக்குங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் அந்த பஞ்சாக இருக்கிற பத்து நூலையும் இந்த ஒத்த நூலையும் சேர்த்தி ரெண்டே டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுக்குங்க. முடிச்சு வந்து அந்த பூவை ஒட்டின மாதிரி நல்லா டைட்டாக போட்டுக்கணுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய மாலை ரெடி ஆயிடுச்சு. கீழே வந்து அந்த பூ செண்டு மாதிரி வரணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரோஜா பூவே முழு ரோஜா பூவை வந்து ஒரு ஆறு பூவை நார்மலாக மேலே கீழே வச்சு நார்மல் கை கட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. அதுவே நல்லா நெருக்கமாக வந்திருக்கு. ரெண்டு சைடு நூல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அந்த கீழ் பக்கத்தில் சென்டரில் வச்சு ரெண்டு சைடும் அந்த கீழ் பக்கமாக விட்டு மேலே வர மாதிரி கட்டி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே வந்து செண்டு மாதிரி அழகாக வந்துடுங்க. இதுக்கு தனியாக கோர்க்கவெல்லாம் வேண்டியதில்லை, நார்மல் பூ கட்டு மாதிரி கட்டினா போதுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அழகான மாலை வந்து குழந்தைக்கு ரெடி ஆயிடுச்சு. குட்டியாக மாலை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கடையில் வந்து ரெடிமேடாக கிடைக்காதுங்க. நம்ம ஆர்டர் கொடுத்தா வாங்குவோம். அது கண்டிப்பாக ஒரு இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ஆகுங்க. ஆனால் இந்த பூ கட்டு கட்டி பழகிட்டிங்க அப்படின்னா ஒரு முப்பது ரூபா செலவில் ஈஸியாக அந்த மாலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். என்னோடய பையனுக்கு நாங்கள் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்காக தாங்க அந்த மாலை கட்டியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பையனுக்கு வந்து அழகாக இருந்துச்சு. குட்டியாக அவன் கழுத்துக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.